இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ஹோட்டல்லேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி எடுத்தது. அதுக்கப்புறம் அங்கேருந்து ட்ரெயின் கிடைக்காதனால நாங்கள் என்ன பண்ணோன்னா பஸ் வழியாக வந்து பீஹார் முசாஃபர் அப்படிங்கிற இடத்துக்கு வந்து சேர்ந்தோம். வரும்போது நம்ம வெங்கட் வந்து கையை நைஃப்பில் கட் பண்ணிட்டாப்ப. அங்கே இங்கே இருக்கிற லோக்கல் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போனோம். அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து நர்ஸ் வந்து கையை வந்து கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு சூச்சும் போட்டாங்க. தலை வந்து வலி தாங்க முடியாமல் அங்கேயே அப்படியே சுருண்டுட்டாப்புல. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் அங்கே இருக்கிற டாக்டர் வந்து ஃபோட்டோ எடுத்தார். ஸோ நல்லா பண்ணாங்க. நம்ம ஊர் ஹாஸ்பிட்டல் மாதிரியே ஓபி சீட்டெல்லாம் போட்டு கரெக்டாக ஆதார் கார்டெல்லாம் வாங்கி ரெக்கார்ட் பண்ணிவிட்டு ஸ்லிப் கொடுத்து டெட்டாலெல்லாம் போட்டு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த நம்ம சொல்லுவோம்ல ப்ரௌன் கலரில் இருக்கும்ல, என்ன டக்குன்னு வர மாட்டேங்குது, அதை வச்சு நல்லா அழுத்திவிட்டு காட்டன் போட்டு ஒரு விரல் ஃபுல்லாக நல்லா சுற்றி விட்டாங்க. ஆப்பிள் கட் பண்ணும்போது டக்குன்னு ஸ்லிப்பாகி இதாகிட்டு இப்போ பரவாயில்ல, ரெடி ஆகிட்டாப்ப. கையில் ஃபோட்டோ எடுத்தோம். எடுத்துகிட்டு வெளியில் வரும்போது அந்த ஹாஸ்பிட்டலில் அப்படியே ஒரு லேண்ட்ஸ்கேப் மோடில் ஒரு ஃபோட்டோ எடுத்தேன். ஏன்னா அந்த வீடியோ பதிவு பண்ணும்போது லேண்ட்ஸ்கேப் மோடில் தான் நல்லா வருது. இது வந்து அந்த ஹாஸ்பிட்டலோட என்ட்ரன்ஸ், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலோட என்ட்ரன்ஸு. மதியம் லஞ்ச் எடுத்துக்கிட்டோம். லஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அப்புறம் லஞ்ச் முடிச்சுட்டு ரூமில் கொஞ்சம் கிளாத்தெல்லாம் வாஷ் பண்ணி போட்டுட்டு பை வாக் வந்து நியரஸ்ட்டு ராஜராஜேஸ்வரி டெம்பிள் இருக்குன்னாங்க. அதை பார்க்குறதுக்காக போன போது எடுத்த பதிவு.
பீகாரில் முசாஃபர்பர் நகரத்தில் அந்த நகர வீதியில் ராஜராஜேஸ்வரி டெம்பிள் ஒன்று இருக்குதுன்றாங்க. அதை பார்க்குறதுக்காக நடந்து போயிட்டுருக்கேன். ஈவினிங் டைம் ஒரு 5, 5:30 ஆச்சு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வெயிலோட சூடு அப்படியே சட்டை பனியன் எல்லாமே நனையுது. எப்படி தான் மக்கள் இருக்கிறாங்களோ. ராஜராஜேஸ்வரி டெம்பிள் போயிட்டு மீதி பதிவுகளை பார்க்கலாம். முசாஃபர் வீதி நகர வீதியில் கடைகளை பாருங்கள். அதை விட இங்கே இருக்கிறவனுங்க பைக்கில் காரில் ஆறுனு மேலேயே ஏறி உட்காந்துக்குவானுங்க போல இருக்கு. வா வையு வையின்னு சத்தங்க.
ஒரு வழியாக ராஜராஜேஸ்வரி டெம்பிள் வந்து வந்தாச்சுங்க. இந்த கோயில் உள்ளே நுழைஞ்ச உடனே ஒரு புல்வெளி மாதிரி அமைச்சிருக்கிறாங்க. சாமி கும்பிட்டு வந்து அப்படியே ஓய்வாக அப்படியே உட்காந்துக்கலாம். பெரிய டெம்பிள் இல்லை, சின்ன டெம்பிள் தான். ரெட் கலரில் பார்த்திங்கன்னா ஒரு எப்படி சொல்கிறது, நம்ம ஊரில் சின்ன அரண்மனை மாதிரி கட்டியிருக்காங்க. அதில் கோயில் இருக்குது. சுற்றி வரலாம் வாங்க. ஒரு ஆலய மணி.
ಹೇಳು ಹೇಳು.
எந்த வருஷம் யாரால் கட்டப்பட்டது அந்த வரலாறெல்லாம் கேட்டுறாதீங்க, தெரியாது. ஸோ ட்ரெயினுக்கு இருக்கிற டயத்தில் யூஸ்ஃபுல்லாக ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கோயிலுக்கு வந்தேன். அப்படியே இதை உங்களுக்கு காமிக்கணும். முசாஃபர்பர் ஸ்வீட் சிட்டின்னு சொல்கிறாங்க.
ಹಾ.
இங்கே ஒரு கேட் இருக்குது, அந்த பக்கம் ஒரு கேட் இருக்குது.
ಅವಕೊಂಡು ಆಗಿದ್ದಾರೆ ದೊಡ್ಡ అయిపోయింది.
கோயில் ஏரியா மட்டும் சுத்தமாக இருக்குதுங்க. மற்றபடி நகர வீதிகளெல்லாம் நம்ம ஊரை கம்பேர் பண்ணும்போது ஓகே சொல்ல முடியாது.
ಏನು?
ஏன் பாரத பிரதமர் ஸ்வச்ச பாரத் போட்டார் அப்படிங்கிறது இங்கே வந்து தான் நம்ம தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்குது.
ಹಾ. ಏನು ಹೇಳು. ಅವಾಗ ಈ ಸತಿ ನೀನು ಹೇಳ್ದಾಗ ನಾನು ಹಂಗೆ ಮಾಡ್ಲಾ? ಹ್ಮ್. ಹ್ಮ್.
ತೋರಿಸ್ದೆ ನೋಡಿ. ತೋರಿಸ್ದ
मैं पहले बजाना चाहती हूँ।
ಮೂರು.
हाँ,
ಗೌರ್ಮೆಂಟ್
पहले।
ಹ್ಞೂ. ಹ್ಞೂ. ಏನು ಹೇಳ್ತಿರೋದು? ಏನು ಬೇಡ. ಹೌದಾ? ಹ್ಞೂ. 15 ಡೇಸಾ?
15 ಡೇಸ್.
ಹೇಳು, ಕೇಳ್ತೀನಿ. ಏನಂದ್ರು ಅಮ್ಮ? ಇನ್ನೇನು?